கலை கழகத்தின் நிலா முற்றம் தோடலுக்கை தோட்டம் இரண்டாவது தடை நடக்கின்றது நாங்க வந்து எப்படி இந்த நாடகம் அரங்கேலின் ஊடாக சப்ஜெக்ட் மற்ற பாடங்களை கத்துக்கிறது எப்படி எங்களுடைய சமூக சிந்தனைகளை மெருகூட்டி கொள்றது எப்படி சக நண்பர்களோட புரிந்துணர்வோட சக வாழ்வா வாழ்றேங்கிறது தான் இதோட இது கலை கழகம் நிலாமற்றத்துக்கு எங்களுக்கு வந்து குட் டச் பேட் டச் சொல்லி வந்து பிள்ளைகள் வந்து எப்படி எப்படி படிக்கணும்னு சொல்லி இந்த பேலூன் வந்து இந்த கூட்டத்துல இருக்கிற உங்களுடைய உண்மையான கூட கோடையில வந்து நிறைய பேர் நல்ல விஷயம் கெட்ட விஷயங்கள்லாம் நல்ல விஷயத்து தாக்கல வச்சுக்கிட்டு கெட்ட விஷயங்கள்லாம் விட்டாங்க உங்க எல்லாரும் சேராதுன்னா ஒருமிக்க கைத்தாட்டே அப்படித்தானே 우리가 사람들을 Nurimiraira 아니면 이것이 예를 들면 그� drop 하프라 forcé가